ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். தேவையான மசாலா பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன்றுமே இல்லை, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள், 2 மீடியம் சைஸ் தக்காளி. நான் வச்சுருக்க மீன் பார்த்திங்கன்னா கொடுவா மீன் எடுத்து வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், உப்பு மஞ்சத்தூள் போட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம கரைச்சி வச்சாச்சு. புளியில் தக்காளி போட்டு உப்பு, குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டு நம்ம கரைச்சிட்டோம். வாங்க குழம்பு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பில் வந்து பானை, கருப்பு பானை வச்சுருக்கேன். எப்போவுமே மீன் குழம்பு வந்து நீங்கள் சாதா பாத்திரத்தில் பண்ணுறது பதிலாக மண் சட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடாமையும் ரொம்ப நாள் நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கூட்டிடலாம். பார்த்திங்கன்னா சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து மீன் குழம்பு கொஞ்சம் நார்மலாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தாங்கன்னா மறுநாளைக்கு வந்து குழம்பு கெடாமல் நல்லா வந்து இதுவாகும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிட்டோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டோம். கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளிக்கரைசல் மசாலா தண்ணியோடு இருக்குல்ல, அதை நம்ம அதில் வந்து இது பண்ணிக்கலாம், ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து குழம்பு கூட்டியிருக்கோம். இது வந்து நல்லா நுரைச்சி பொங்கி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக குழம்பு வந்து நம்ம கூட்டினதை அழகாக நுர கட்டி பொங்கி வருது. இது நல்லா கொதித்து கொஞ்சம் பாதியாக சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் மீன் போட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே ஒரு தடவை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைன்னா உப்பு காரம் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணதை விட இப்போ கொஞ்சம் சுண்டி இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே குழம்பு வந்து மீன் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுண்டி வந்துடும். ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே திரும்பி பார்ப்போம். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் போதும். ஏன்னா நம்ம வந்து நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா நைட்டு ஊறி நல்லாவே சுண்டி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணோன்னா குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் தெரியும். பட் வந்து அதை ஒன்றும் நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். காலையில் வந்து உங்களுக்கு நல்லா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். மீன் ஆட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா கொடுவா மீனில் சில பாட்டை வந்து நான் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மண்டை வால் ஒரு சும்மா 2 துண்டை மட்டும் போட்டு குழம்புல கொதிக்க வச்சிடலாம். மீன் ஆட் பண்ணிக்கலாம்.
மீனை ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக குழம்பு எடுத்து அது மேலே மீன் மேலே இது பண்ணிக்கலாம். ரொம்ப கிளற வேண்டாம். அவ்வளோதான். மீன் ஆட் பண்ணி வெறும் 2 to 3 minutes கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும். வாங்க ஒரு 3 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான். இதோட நம்ம மண் சட்டியில் சமைக்கிற என்ன பெனிஃபிட்ஸ் இன்னும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை ஆஃப் பண்ணாலுமே அதுக்குள்ளே கொதிச்சுட்டு இருக்கும். ஸோ மீன் இன்னும் கொஞ்சம் வேகத்துக்கு அது நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் லைட்டாக தூவிட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ஆஃப் பண்ண அப்புறமும் அது கொதிச்சுட்டே இருக்குது. ஸோ மீன் உள்ளே இன்னும் கொஞ்சம் சிறுக சிறுக வெந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து அழகாக நம்ம பிறுமுனைக்கு மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா இதான் பிறுமுனை. பிறுமுனையில் அழகாக சட்டியை வச்சாச்சு. திட்டமாக இதுக்கு ஒரு தட்டை போட்டு கவுத்து மூடுங்க. இப்படி மூடிடாதீங்க, லைட்டாக கொஞ்சம் திறந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி. நாளை காலையில் சுட சுட இட்லி ஊற்றி, ஒரு இடி இட்லி ஊற்றி இதை அப்படியே மேலே பரவலாக போட்டு சாப்பிட்டிங்கன்னா அழகாக அப்படியே அல்வா மாதிரி உள்ளே போகும். Thanks friends, thanks for வாட்சிங். மண்பானையும் மீன் குழம்பும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.